Hi guys, இந்த மேட்ச்சில் தரமான சம்பவம் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
Russian leg sweep.
வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் இல்லாமல் வரும்.
Cody Rhodes hooks him up.
ஸோ அதனால் Skip பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
Is there any life left in Omos?
Oh, the momentum has swung to Cody Rhodes.
Taker needs to rise again.
நம்ம டிவியில் ரியல் match பார்க்குறப்போ என்னென்ன கோல்மால் பண்ணுவாங்க, என்னென்ன தில்லாலங்கடி பண்ணுவாங்களோ அதெல்லாம் எல்லாமே இதுலேயே நடந்திருக்கு. நான் விளையாடும் போது Expect பண்ணல, எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது.
Able to get there in time.
நீங்களும் ஃபுல்லாக பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
Reigns sizing up the target. Spear! Reigns got all of it. Triple H grabbing a weapon he knows all too well. The dreaded sledgehammer. Oh, oh, caught him. Uh-oh. Uh-oh. No way. No way. A pedigree.
Okay guys, வாங்க ஃபுல் வீடியோ பார்த்துருவோம். நம்ம இதுக்கு முன்னாடி ரோமன் கோடி எலியும் புனையாக தான் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ரெண்டு பேரும் கை கோத்து ஃப்ரெண்டாக மேட்ச் ஆட போகிறாங்க. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Byron, would you partner with Corey in a handicap match?
Opponent player Undertaker, triple H, Omos வச்சுருக்கேன்.
I mean, sure. He's grumpy, he's aggressive, and he's unpredictable.
மூணு பேருமே முரட்டு பீஸுங்க. வின் பண்ண முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
All the things you want on your side in a match like this.
ஆரம்பமே அமர்க்களமாக வந்து அண்டர்டேக்கர்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கேன்.
Don't even put that out into the universe, Cole. I got enough trouble.
Going to the cover.
And an early kick out.
என்னடா ரெண்டு அடி அடிச்சு போட்டு வந்து Counting கொடுக்குற, டேய் இவ்வளோ அவசரம், மூஞ்சில வாங்கிக்க.
He thought he could get this thing finished fast. You never see that coming.
மண்டல முடியில்லாமல் வேறு இருக்குது. இந்த புடனி சட்டு வாங்கிக்க.
Russian leg sweep.
ஒய்யால உன்னை எழுப்பி விட்டு மூஞ்சில ஒரு குத்து குத்துறணும் வர்றான்.
Cody Rhodes, oh, right in the jaw. Down with the Bulldog.
மூஞ்சி பழுத்துருச்சா? ஏண்டி வந்த உடனே உனக்கெல்லாம் counting.
Can you believe this? I love it. Now we know what the five fingers say to the face.
அடடா ஒட்டச்சை
With authority. It goes without saying that there is a certain disdain for your opponent looking to catch him off guard.
ஆடங்க செவுல்லே விட்டா. அட யாரா வேண்டே கெல்ட்டு பைலட்டே, ஏன்டா
And he gets the shoulder up.
Not even close.
இப்படி மூஞ்சி மேலே ஒன்று வாங்கிக்க.
Boom! Did you hear the impact?
That's how you wear down your opponent.
ஆவுன்னா கவுண்டிங் கொடுப்பியா கொடுப்பியா?
Just cranking the head.
Russian leg sweep.
ரன்னிங்கில் தூக்கி அடிப்ப இவனை.
Well executed hip toss.
ஓடுறா.
And I don't think The Undertaker has quite found his opponent's weaknesses yet.
You can tell Cody was zeroed in on his opponent.
அடே அடே அடே, அடே எங்கடா போகிற? அதான் கொய்யால வெப்பனை தூக்கிட்டு வரியா?
He just dialed this up to 11 by introducing the barbed wire.
டேய் கிழட்டு போயிலே வாடா உள்ள. ஏன்னா ஒரே இடத்துல ஓடிக்கிட்டு இருக்க, என்னடா ஆச்சு? அடச்சை, இதுக்காடா இப்போ வெப்பன் எடுத்த?
From the top.
He paid for that one.
சை மிஸ் ஆயிடுச்சு.
Oh, man, big time.
சான்ஸ் இன்னும் சிக்கிக்கிட்டேன் அவன்கிட்ட. டே டே இதை சாக்குன்னு அடிக்காதடா டேய் கிழட்டு பயலே, கையை
Down he goes.
Now that'll do some serious damage.
ஒடிக்கிறியா?
Here he comes off the tag.
டேய் எங்கடா போகிற? அடங்கம்மால மலை மாடுக்கிட்ட போய் கையை கொடுத்துட்டானே, பார்க்கவே இப்படி இருக்கானே அத்தாடி. போடான் உக்கால் வலி மலை மாடு நாய
Counter from Rhodes. Running Bulldog.
எந்தரா தடிமாட்டுக்கு பிறந்தவனே. அஜய் ஏ அம்மாடி, என்ன அவன் அடிக்க போனால் நம்ம கீழே விழுறோம்.
No, <laughs> flesh on flesh. Nothing pretty about it.
அத்தாடி பார்க்கவே கொடூரமாக இருக்கியான். இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறானோ.
Now the bonus and a double axe handle smash.
ஆட்டம் விட்றா டேய், எங்கேயோ போறியா கீழே? எங்கடா போகிற? ஏய் அடங்கோத்தா, இவன் என்னமோ தூக்கிட்டு போட்டான், போட்டு தள்ளிட்டான். போட்டு ஆத்த அடிக்கவே முடியலங்க.
Oh, Cody anticipated that.
அவனை அடிக்க போனா நம்ம தாங்க கீழே விழுறோம்.
Punishing their opponent.
ஓய்யோ ராஜோ வேணாமுடா. அச்சா அச்சா அவனுக்கு என் அடா பாவி ரோமனை தூக்கி டேய் மலை மாடு.
Ripped in the hard way. I've seen Saxton thrown out of a few local bars like that before. Please don't remind me, Corey.
ஏ ஆட சை, ஏ என்னங்க அடிக்கவே முடியல.
Able to give up the slip.
அடித்தாலும் கீழே விழுந்தா கீழே விழுகுறான். அடா டேய் ரியாலிட்டி தான் பார்த்தா இங்கே அதுக்கு மேலே இருக்குது போங்க.
And he denies Omos.
அப்பாடி நாய் சிக்கிருச்சு, உடனே சட்டை போட்டுற வேண்டியதான்.
Side Russian leg sweep.
தடிமாட்டு பையன் என்ன அடி அடிக்கிறான்.
Looking for a high risk, high reward situation.
ஒன்று மேலே ஏறி டேய் எங்கடா ஊர்ந்து போகிற? அதுக்குள்ளமா பாஸ் பண்ண போகிற? பாரதேசி நாயை உன்னை விட்டுருவானாடா.
Piercing elbow.
ஏண்டா நாயை இவ்வளோ நேரம் எங்களை வெறித்தனமாக வேட்டையாடிட்டு அதுக்குள்ளே பாஸ் பண்ணிட்டு ஓட பார்க்குற? இருடா உன்னை பொழக்கிறேன்டா.
DDT delivered.
இன்னைக்கு ஒன்று வர்றதா இல்லைடா. இந்தர்றா மனமாட்டு பயல சாவுடா.
Bulldog brings them down.
ஏன் சங்கத்தால் அடிச்சல இப்போ பார்த்தியா அவன் ஆள் போயிட்டான் வெளியே.
Struggling a bit. And some effective offense with that one.
எந்திர்றா எந்திர்றான்றான் காலி எந்திர்றா.
Oh.
உங்கள் அம்மாலாம் உனக்கு புடனியே இல்லாமல் இருக்கிறேன்டா.
Side Russian leg sweep.
A calculated attack here against Omos.
சரி அதுக்குள்ள அட போட்டான்.
There's incredible impact with every maneuver Cody delivers.
black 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 ஆயிரு, பிளாக் ஆயிருச்சு. Ton நாய
Good timing with that reversal.
சாவு. அட மலை மாடுக்கு ரத்தம் தெரிச்சிருச்சு.
Omos got a pretty good cut from that one, too.
டேய் டேய் மாடு டேய் டேய் அடங்குய்யால.
Good defense. Oh, man, like getting hit by a brick wall.
ஓய் என்னடா இப்போ தான்டா அவனை வீக்காக்குன்னு மறுபடியும் ஒன்றாடிச்சு நான் விழுகிறேன். அட மலை மாட்டுக்கு பிறந்த தடிமாடு.
Looking wobbly in the corner.
தடிமாடு யாருக்கோ பாஸ் பண்ண போகிறான். ஆஹா pass பண்ணல அடிக்க வரானுங்க.
Keeping them in position. Here it comes.
அது ஒத்தாடி.
Big splash in the corner. Completely steamrolled.
டேய் மலை மாடு டேய் என்னடா பண்ணுற?
Oh, look at the squeeze. It's on like a vice grip.
டேய் உர்றா.
Oh, that just looks nasty.
ஆத்தாடி
Now that's a bell ringer.
பா, என்னங்க இவன் எவ்வளோ அடித்தாலும் எந்திரிச்சிக்கிட்டே இருக்கான். ஆஹா, இவனை ஸ்மாக் போட்டு முடிச்சு விட்டாதான் வழியாகும்.
Rhodes hooks him up.
சாவுடா மலைமாட்டு நாயே, வெளியே போ.
Is there any life left in Omos?
Makes the cover.
அட்டே Triple வச்சு நாயே.
This match continues.
அடே ஆரம்பிச்சிட்டானுங்க இவங்க வேலையை காட்டுறதுக்கு. ஏண்டா ரியாலிட்டிக்கில் தான் இந்த மாதிரி கோல்மால் பண்ணுவீங்க பார்த்தா கேம்லேயுமாடா.
And it's a long way down from there. Uh-oh, this isn't going to end well for someone.
உட்காரு உன்னை விட்றா டேய்
Going up top.
போடான்ட்டு. எங்கே அந்த ட்ரிபிள் வச்சு பரதேசி டேய்.
And with that well-timed maneuver, Omos really feeling the effects of wear and tear.
A pass Side கேப்பில் pass கொடுத்துட்டாங்க undertaker.
Oh, come on, Cole. No one leaves a handicap match completely unscathed.
மூஞ்சிலே ஒன்று வாங்கிக்க.
Oh, ho, ho, let's get it on. Undertaker moves just in time.
1 2 3 4 5.
For the DDT.
இருறா உன் மண்டையை பழுக்க வைக்கிறேன்.
Oh, my God, that's got to hurt. All the momentum is swung to Cody Rhodes.
அத்தாடி செம்ம டயர்டு கோடி. சரி நம்ம சிங்கத்தை கூப்பிட்டுற வேண்டியதாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு.
Taker needs to rise again.
வாத்தலை வாத்தலை வாத்தலை
Able to get there in time.
அழுகின ஆட்டமாட ஆடுறீங்க, இருங்கடா உங்களை எல்லாரையும் புழக்கிறேன்டா டேய். அத்தாடியே மிஸ் ஆயிடுச்சு, பிடிச்சிட்டான்.
Two-handed
டேய் முடியுமாடா மொட்டை,
Oh.
He's in a little bit of trouble now.
சாவுடா.
This is about as good a position you can hope to be in this late in a handicap match.
counting கொடுக்கும்போது டிஸ்டர்பாக பண்ணுறா, போடா நாயே. டேய் மலை மாடு போடா, எந்திரி. மூஞ்சி மேலே ஒரு கிக்கு.
Oh, that's going to
Down the knee to the face.
guys spare போட்டுடலாமா?
hurt.
அட கிளட்டு பையன் எந்திரிச்சிட்டான். என்னை சப்பு சப்புன்னு அப்பி படுக்க வச்சுட்டோமா, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுவோம்.
Reigns has his opponent in a fireman's carry and
கிளட்டு பயல
Driven down with a flapjack.
வெளியே போடா மலை மாடு.
oh my!
Undertaker isn't being given any room to recover.
மேலே ஏறி மூஞ்சிலே ஜம்ப் பண்ணுவோம்.
Reigns is picking from the top.
இந்தரா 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 போகிறாங்க பயல.
Diving elbow drop. Are you kidding me?
Oh man!
Spare போட்டு முடிச்சிடலாம் பார்த்தா ஒரு பொசிஷனில் சிக்க தொலைய மாட்டானே இந்த கிழட்டு பையன். இப்போ சிக்குவான் பாருங்க.
Tossed around like a rag doll.
உம்மால உனக்கு சூப்பர்மேன் பஞ்சு தான்டா ஃபஸ்ட்டு.
Roman Reigns locked and loaded in the corner.
எங்க ஸ்பேர் போட்டுடலாமா?
Reigns sizing up the target.
கிழட்டு பையனுக்கு சோலி முடிஞ்சுச்சு.
Reigns got all of it.
ஏய் ஏண்டா சூப்பர்மேன் பஞ்சும் ஸ்பேர் வாங்கி கூட உடனே
He's able to sidestep there. Oh, man.
Reigns really having his way right here.
வந்துருச்சிட்டாங்க.
You can bet the dead cover.
சரி undertaker என்ன சும்மாவா?
Is it enough?
சரி உன்னை முடிச்சு விட்ருவோம். 1 2 ஆட்டோ சிம்பிட்டான்.
And Undertaker barely escapes the pin.
அடச்சை.
What a match.
சோய் என்ன வலுப்படுக்கிறாயா? இப்போ பாரா ராஜதந்திரத்தை.
Textbook jumping clothesline.
Ooh. Kick to the gut.
மண்டைக்குள்ள ரிங்குன்னு கேட்க போகுது அவனுக்கு.
DDT. He got whipped into that corner. Oh, shoulder to the gut.
Power ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க.
Undertaker showing no answer for this attack.
அவ்வளோ சீக்கிரம் உடம்பு week ஆக மாட்டேங்குது. நம்ம எவ்வளோ அடித்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையுது.
Roman seems tapped into his endless reserve of strength.
கழுத்து ஒட்டு கழுத்து நெரிச்சு போட்டாங்க.
Thrown into the top rope.
அத்தாடி உடம்பு வீக் ஆயிருச்சு.
It's not every day you witness a battle like this one unfold.
ஆய் கோடிக்கு பாஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
Yeah, the WWE Universe clearly realizing just how lucky they are to be watching this match live.
ஒத்த வெளியே போடான்.
And he gets the tag.
கழுத்தை பிடிச்ச வாடா நெரிக்கிற, வெளியே போடான்.
Bang!
நாய நீயும் போ.
Oh, you can tell he's feeling it now. This fight is pumping him up.
தீ மிஸ் ஆயிருச்சு.
Undertaker.
டச்சா
He's going for the Dragon Sleeper. Oh, gonna tap out here, but it ain't gonna matter.
ஓடே இவன் பிடிச்சிட்டான். டேய் கிழட்டு போயலே உர்றான்
He's still doing a lot of damage, though.
நாயே உர்றா உர்றான்ற கிழட்டு பயலே அட
He is in serious trouble here and finds his way out.
Oh, what a clothesline.
பறக்க விட்டான் போ.
Forcefully delivered.
Guys 3 பேருமே மாஸ் காட்டுறானுங்க.
He's looking for something. This could get dangerous.
டேய் கிழட்டு போயில என்னடா தேடிக்கிட்டு இருக்க? குச்சியை தூக்கிட்டு வராங்க. இவன் வேற டயர்டாக கிடக்க. பிளாக் black ஆயிரு பிளாக் ஆயிரு.
Determination in his eyes, and now the kendo stick in his hands.
Jai பாடி சாவுடா நாயே. கிழட்டு பயல குச்சியை தூக்கிட்டு வர குச்சி
Oh, man. Did you hear the snap of the kendo stick?
அது black பண்ணிட்டான்.
More attacks to the neck area.
Not a pretty sight to witness.
Brought back into the ring from the floor now.
Oh, man.
1 2 3 4 5.
Oh, what a DDT.
இவங்க 2 பேரும் பாருங்க என்ன பறக்கிறானுங்க பாஸ் வாங்குறதுக்கு. என் மேலே செம்ம வரியா இருக்கானுங்க. பாஸ் மட்டும் ஆச்சுன்னா என்ன பிடிச்சிடுவானுங்க போல.
Oh, man, landing awkwardly.
அதுக்குள்ளே இந்த கலட்ட முதியை முடிச்சிடுவோம். பத்தவனை பார்த்தால வெறுப்பு, அது வெளியே போடா. ஸ்மேக்கை போட்டு முடிச்சு விடுவோம் அந்த நாயை.
Cody nails the Cross Rhodes.
ரத்தமே வந்துருச்சு. சரி மொளை மாடு போடா வழியா.
This could put a stop to The Undertaker.
சரி கவுண்டிங் கொடுத்துருவோம்.
He may get the 3 count right here. This is it.
Jojo நினச்ச மாதிரியே வந்துட்டான் நாய்.
And he makes the save for his team.
So இதுக்கு தான் அடித்தேன், நாய் கீழே விழாம போயிட்டான்.
Will this be enough?
O அம்பேரு.
And he only stays down for a 1 count.
So எல்லாத்துக்கும் காரணம் இந்த மடமாட்டு நாய் தாங்க.
Shows that this is still anybody's match at this point.
சே இப்படியே அலை நாடு பண்ணுறாட்டுக்கு ஏன் தான் அப்படி பண்ணி தொலைகிறானுங்களோ. சே
Russian leg sweep.
வர்ற வரைக்கும் உன்னை இங்கே ரிங்குக்குள்ளே முடிச்சு விட்டுறேன்.
Into the corner.
இரு,
This can't be good.
Rhodes has become relentless.
அநியாயம் பண்ணி தொலைகிறானுங்க.
Maybe seeing a dead man walking.
என்னடா கல்லாட்ட, அடே அடே கிழட்டு பையில பாஸ் பண்ண போகிற உன்னை விட்டுருவானாடா அவ்வளோ சீக்கிரம். உன்னை பாஸ் பண்ண விட மாட்டேனா, உன்னை இங்கேயே நான் சமாதி பண்ணிடுறேன் டே கிழட்டு பயலே.
DDT!
Sir உனக்கு இன்னொரு ஸ்மாக்க போடுறேன். அட்டம் கிழட்டு நாயே வெளியே போயிட்டான். என்ன இவனும் கூட இறங்குறியான்?
And he gets set back into the ring.
சிச்சோ pass கொடுக்க போகிறான், பாஸ் டச்சா கொடுத்துட்டாங்க.
Got the tag. Got the tag. Bad predicament right here.
Ooh, dropped right on their face.
Already health ரொம்ப வீக் ஆயிடுச்சு.
Stiff shot to the abdomen.
இவன் கவுண்டிங் கொடுத்தா நான் முடிஞ்சிருவான் போல இருக்கு.
Nails the midsection. Gut kick. Nothing fancy there.
Black ஆகி தொலைச்சே, அட்டப்பாடி பிளாக் ஆயிடுச்சு.
God.
உடம்பு பயங்கரமாக வீக் ஆயிடுச்சு.
Crafty way to get And there's the tag.
இப்போதைக்கு ரோமனை வச்சு Pass பண்ணுவோம்.
Roman Reigns into the ring.
வாத்தலா வாத்தலா, இந்த நாயை தாங்க மொதல் பழக்கணும்.
What a suplex.
கோல் மல்லு.
Getting out of the ring. Smart decision here.
அடே அடே இங்கே பாருங்க, வெளியே போனது கோடி அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
Shake off the cobwebs away from your opponent.
டேய் அவன் இப்போதான்டா பாவம்டா அவன்.
From the top.
டேய் சோரி நாயே உன்னெல்லாம், சரி உனக்கு என்ன திமிரு உனக்கு, சாவுடா.
He saw it coming, taking advantage. Ooh, DDT. It appears the game might have to think of a different plan after that.
Yeah, Reigns came looking to prove his dominance, and he's doing just that right now.
Goes under the ropes to get back inside. No!
டேய் உன் முதுகெலும்பு உடைக்கிறேன் திருட்டு பயலே, போடா.
Oh, sent flying. He's stalking his opponent from the top turnbuckle.
மேலே ஏறி உன் மூஞ்சிலே தவறும் பாரு. ஐயோ Pass கொடுத்துட்டான்.
And tag. He did it. Let's go.
ஐயோ இந்த மலமாடை கூப்பிட்டு விட்டான். அத்தி மின்னல் வேகத்தில் வர ஆட்டை தூக்கி போட்டாங்க. என்னங்க ஒருத்தனை கூட முடிக்க முடியல.
Okay, this is just a little bit dirty.
ச்சே, கஷ்டப்பட்டு முடித்தாலும் கெடுத்து விட்றானுங்க கவுண்டிங் கொடுத்து.
Just ripping and tearing at their opponent's eyes. Vicious right forearm.
ரோமனுக்கும் உடம்பு வீக் ஆயிடுச்சு, கோடிக்கும் வீக் ஆயிடுச்சு.
And my word, this has been a match for the ages.
இவங்க ஒரு ஸ்மேக்கை போட்டு கவுண்டிங் கொடுத்தா நாங்கள் காலியாயிருவோம்.
This has been a monumental affair. What a reversal by Reigns. Pulled back into the hip toss.
ஆகா சூப்பர் மன்ஸ் கேட்குதுங்க, போட்டுற வேண்டியதுதான். அட்டே அட்டே திருட்டு நாய்
Roman Reigns ready to go.
எல்லாத்தையும் கெடுத்து விட்றானுங்க.
Has his man where he wants him.
smack போட விட மாட்டானுங்க, கவுண்டிங் கொடுக்க விட மாட்டானுங்க. ஸோ கல்லாட்டம் பிடிச்ச நாய்களாக வந்து சேர்ந்துருக்கானுங்க மூணு பேரும்.
And he sends him into the corner. Wicked clothesline.
இப்போ ஒழும் போகிறா சூப்பர்மேன் பஞ்சு எந்திரா மலை மாடு.
Superman punch.
இவனுங்களை வெளியேற்றினா தான் கவுண்டிங் கொடுக்க முடியும். போடா நாயை வெளியே.
Ooh.
நீ போடா வெளியே, வெளியே போடா நாயே, ஒத்த போடாங்கிறேன்.
Ooh. Ooh. Omos looking evasive.
ஓ முடிக்கலாம் பார்த்தா எந்திரிச்சிட்டானே. ச்சே,
Dominating shoulder tackle.
நான் மட்டும்தான் வாங்கிக்கடா, ஒத்த சாவுடா.
He steers Reigns. No coming back from Reigns after that.
இந்தாம்மா ரெஃப்ரி டக்குன்னு ஃபாஸ்டாடி வந்து தொலைஞ்சிட போகிறானுங்க.
Omos was just discarded from this matchup.
அப்பாடி, ஒரு வழியாக ஒரு நாயை முடிச்சு விட்டு அனுப்பி வச்சு. வாடா undertaker, வா வாடி செல்லம், நீ உள்ள வா. போ போடா நாயை, போடா போடாங்கிறேன்.
Oh, man.
And the damage is just going to keep on coming if you can't find the defense for this.
இவனை ரிகுக்குள்ளே வச்சே இவன் சோழியை முடிச்சுடணுங்க.
Had Triple H well scouted. Precision strikes.
இவனெல்லாம் என்ன ஒரு கல்லாட்டம்.
And the game got outplayed with that offensive strike. Oh, come on, Cole. No one leaves a handicap match completely unscathed.
டடடா ஸ்பேரை போடலாம் பார்த்தா எந்திரிச்சிட்டானே.
Big time clothesline. Good grief.
அடச்சா,
Unpacks a well-placed punch. Headbutt to the back of the neck. Big clothesline. He may get the 3 count right here. I think so.
அடேங்கப்பா, அடே அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவோமாடா.
This is insanity. Did you expect anything less? Getting carried. Unsure what they're thinking. Oh, God. Face first.
உடம்பு ரொம்ப வீக்காயிருச்சு, எவ்வளோதான் போராடுறது.
My goodness, is this even legal?
I don't think so. Oh, look at this ruthlessness in the bottom turnbuckle. Shoulders down. He kicks out before the count starts.
ஒன்றா கவுண்டிங் கொடுத்துட்றான்ப்பா. சே
Shrugging off the pin like it's nothing, and after this match is already gone for so long. Dominating shoulder tackle.
ஏய் அட்டு ஜஸ்ட் miss, நல்ல வேளை பிளாக் ஆயிடுச்சு.
And finds a counter.
எங்கே பெடிகிரி ஸ்மாக்கு விழ வேண்டியது.
A snap there by Roman Reigns.
பெடிகிரமே போட்டிருந்தா அவ்வளோதாங்க, ரோமனுக்கு கவுண்டிங் கொடுத்தா முடிஞ்சிருக்கும்.
Good measure.
நல்ல வேலை பிளாக் பண்ணியாச்சு.
It is absolutely deafening in the building right now.
Energy கம்மியாயிருச்சு. ஸோ அதனால் கோடிக்கு பாஸ் பண்ணிடுவோம்.
Vicious knee.
போடா நீ சாப்பிட்டு.
Russian leg sweep. Triple H can't be feeling good right now.
சரி வேணாம், வெளியே போடா.
He needs to give himself some room to regroup.
அடச்சா மூஞ்சில ஒரு kick.
Oh, but the start of this could be going into the playbook for submission.
Give up. So Cody elimination தாங்க நினைக்கிறேன்.
This won't win the match, but it's doing a lot of damage in the process.
பட்டன் அமுத்தமில்ல கை வலிக்குதுங்க. சிக்ஸ் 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 விட்றா பாடி விட்றா ஐயால.
Muscling his way out of the submission. Able to parry that one.
சிட்டா பிளாக்காக தொலைய மாட்டேங்குதே.
Got to find a way to get out of this.
சரி, அநேகமாக நம்ம தாங்க தோக்க போகிறோம்னு நினைக்கிறேன்.
Snake eyes caving in their face.
கீழே இருக்கிற அந்த Health இது பாருங்களேன், உடம்பு ரொம்ப வீக்காயிருச்சு. ஸோ அதனால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
Into the corner now.
இவன் வேற ரொம்ப கொடூரமாக தாக்கிட்டு இருக்கான்.
Oh, looking to grind the features off their face across the top rope.
இங்கே பாருங்க, ரொம்ப ரொம்ப புரூட்டலு. ஒரு ஸ்மாக்கை போட்டோன்னா சோலி முடிச்சுங்க. கண்டிப்பாக 100% கோடிக்கு சோலி முடிஞ்சுச்சு.
Hoist it up. All the way up. Suplex.
இந்த மூஞ்சிலே ஒன்று வாங்கிக்க.
Flying forearm connects.
விட்டுறக்கூடாது, விட்டுறக்கூடாது, மேட்சை விட்டுறக்கூடாது. சாவடா சாவடா நாயே.
Big knee to the midsection.
கோடிக்கிட்ட ஸ்டைலாக ஒரு மூவ்ஸ் இருக்கும், அது இப்போ வரைக்கும் நம்ம போடவே இல்லை. இந்தா இப்போ போட்டுருவோம்.
Cody hooking him up. There's the final cut.
ஸ்டைலாக செம சூப்பராக இருந்துச்சுல்ல. அடச்ச மிஸ் ஆயிடுச்சு. சே போடா வழிய.
Oh!
ஓ சூ ரத்தம் வந்துருச்சுங்க, போச்சு.
Captured a face buster knee smash. That looks painful. We've already seen a few shots delivered up in that region.
சுத்தங்க, Match கையை மீறி போயிட்டுருக்கு.
Boom!
சுச்சோ சுத்திலா போச்சுங்க. அவன் சிக்னேச்சரே அதுதான். அடோ பிளாக் ஆயிடுத்துல, black மொத்தம் பிளாக் ஆக மாட்டேங்குது.
All too well. The dreaded sledgehammer.
ஏ வேணாமுடா.
Driving down with the sledgehammer.
O
You better have an aptitude for pain because it just keeps coming.
பரதேசி நாய், உன் பொருள் எடுத்து உன்னையே புழக்கிறேன்.
Oh! My goodness, the human skeleton shouldn't have to endure a smash like that.
சுச்சோ undertaker வரானே, ஓடி ஓடி ஓடிடுறா ஓடிடுறா.
Every successive move is putting their opponent in a dicey situation.
உள்ள வாடி, உன் சோழியை முடிக்கிறேன்.
Triple H hooks the arms.
ஐயோ Pedigree முடிஞ்சு, சோலி முடிஞ்சு,
This is vintage Hunter right here. Pedigree!
Those eyes look glazed over.
அவ்வளோதாங்க. கோடி கன்ஃபார்ம் எலிமினேட் தான். கவுண்டி கொடுக்க முடியாத அளவுக்கு அவனும் ரொம்ப டயர்டாகி எந்திரிக்கிறானே. அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க, சோலி முடிஞ்சுச்சு.
Cover!
அடாடாடாடா வா, சூப்பர் Super.
Kick out late into the match.
ஐயா ரோமனு வேற லெவலு போ.
You gotta be kidding me. The suspense this crowd is feeling is palpable.
ஹே சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க, செம்ம வேற மாதிரி போங்க.
They are waiting with bated breath for what's to come next.
எனக்கடா படிக்கிற ஸ்மாக்கு போட்டா இப்போ விழுவும் போகிற ஸ்மாக்கு மண்டை வருவிக்கு ரத்தம் வந்துடும் நினைக்கிறேன்.
Roman's looking to end this.
Looking to put his opponent on Dream Street Crossroads.
வந்துருச்சுங்க, அதே மாதிரியே ரத்தம் வந்துருச்சு வந்துருச்சு.
It's got to end it this time around.
வெளியே போடா கிழட்டு பயலே.
Ooh, does he get it here?
கவுண்டிங் கொடுத்தா வந்து Disturb பண்ணுவாங்க, அதுக்கு தான். முடிஞ்சு அப்பாடி.
Digging deep for a kick out.
டேய் என்னடா நடக்குதுங்க?
What do you have to do to put this guy away?
டேய் டேய் இவ்வளோ உடம்பு வீக்காகி ஸ்மாக்கு போட்டோம். அட பாவி பயலே.
Russian leg sweep.
Cash இது வரைக்கும் நான் விளாண்ட மேட்ச்லேயே ரொம்ப டஃப்னா இதாங்க.
Brainbuster.
இப்போ விழும்போற மறுபடியும் உனக்கு ஸ்மாக்கு.
Cody looking for the win. Flip Cross Rhodes.
கிழட்டு பையன் வெளியே இருக்கும்போது டக்குன்னு கவுண்டிங் கொடுத்து உன்னை முடிச்சு விட்ருவோம்.
Cody Rhodes just might have finished things.
அவ்வளோதாங்க.
Shoulders down, coming to the rescue.
அடடே வெளியே இருந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒட்டம் குஞ்சாலா. காய்ஸ் கொஞ்சம் பேக் அமுத்தி பாருங்களேன், அவன் ரிங்கு உள்ள எப்படி வந்தான், எவ்வளோ ஃபாஸ்ட்டு.
டேய் அடிக்கினியாட்ட undertaker உய்யால அதில் மிஸ் ஆடுறான் பார்த்தீங்களா அடிக்கிறப்போ.
Undertaker had that stopping.
வர்றான் மறுபடியும். ஜெய் இங்கே பாருங்க அசிங்கப்படுத்துகிறான்.
Can't quite get him there.
Able to sidestep it.
ஆடங்கோத்தா டேய் போடா, தேவையா உனக்கு?
Hurling that spiky barbed wire and connecting.
எங்கடி ஒரு ஓவரா அசிங்கப்பட்டியா நாயே? உன்னைய பார்த்தாலே வெறுப்பாகுது, போ நாயே வெளியே. இந்த நாய் ஏதோ பொருளை தூக்கிட்டு வரான்.
Undertaker facing some trouble. Yeah, Cody Rhodes is clearly in control.
O so so போட்டாங்க, தலையிலே போட்டான்.
And that was a successful bit of offense with that maneuver.
ஐயோ ஐயோ கவுண்டி கொடுக்க போகிறாங்க.
He wasted no time kicking out there.
so நல்ல வேலை போ.
He refuses to stay down.
Pure instinct.
ஓ போட்டு பொழந்து எடுக்கிறானுங்க. சரி சாவுடா நாயே.
He turns it around.
இரா உன் கரண்ட கல்லை டேமேஜ் பண்ணுறேன்.
Look at this heel hook. This is how you punish your opponent, and he's enjoying every minute of it.
இப்போ இந்த மூசை பாருங்க.
Underhook applied.
ஏய்
Side effect.
வேற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. எனக்காடா படிகிரி போட்டா உன் படிகிரி இப்போ உனக்கே விழும் பாரு.
Oh, caught him. Uh-oh. Uh-oh. No way. No way. A pedigree.
கவுண்டிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த கிழட்டு பையனா வெளியே போடா.
Oh! He thinks he has it.
இந்த வாட்டியா முடிஞ்சிருமா?
Answering with the longest elimination.
ஓஹோ வேற மாதிரி
Cody's taking a moment to soak it all in.
ஒத்தையா சிக்கிக்கிட்டான் கிழட்டு நாய். செத்தான் இன்னைக்கு உன்னை கூறு போட்டு உன்னை பொறிக்கிறேன் பாரு.
It connects.
உங்க மாலை எந்திரா டேய் எந்திரா.
They got all of that. Just taking flight and soaring through the sky.
என்ன காட்டு காட்டுன உன்னை இன்னைக்கு பாரு உள்ள உனக்கு இருக்கடா நீ கச்சேரி.
And he gets delivered back into the ring.
நம்ம தலையை உள்ள இறக்குவோம்.
Got him set up in the corner of the ring.
undertaker ring மேலே ஏற்றி தூக்கி போடுவோம்.
Dangerous spot for him to be in. This superstar promised a win at any cost. We are seeing just how far they're willing to go. Samoa drop!
Superman பஞ்சை போட்டு முடிச்சு விட்டுடலாமா? ஆஹா, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மூசை மறந்துட்டேங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரோமன் கிட்ட இருக்க அந்த ஒரு ஸ்பெஷல் மூவ் பார்த்துருவோமா?
He's looking for some sort of respite, unable to get out of the ring. He doesn't want to be hung up in the bottom rope like that.
ஊஹூ, வேற மாதிரி
Drive by.
ஸ்பியருக்கு ரெடி ஆயாச்சு.
Reigns has identified the target. Stand.
Reigns put his stamp on this one.
இப்போவே கவுண்டி கொடுத்து முடிச்சு விட்டுடலாம்.
Tagged into action.
ஆனால் கோடிக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் மூவ் இருக்குது, அதை போட்டுட்டு அப்புறம் முடிச்சு விடலாம்.
Inverted atomic drop.
Boom. Cody is feeling a rush of confidence right now.
Landing on top of the skull.
Side Russian leg sweep.
Cody looking to attack from above.
Super star மூக்கு தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் அந்த பாடு இல்லை. அதுக்கு நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுவோ ஒரு டைம் கேட்கும். அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள்.
Ooh, nice Russian leg sweep.
Inverted atomic drop.
Ooh.
And Rhodes continuing his charge.
பாவங்க, தனியாக மாட்டிக்கிட்டு ரொம்ப அவதிப்படுறான்.
Any attempts of offense from The Undertaker are being sapped.
No, down by the DDT.
Up to the top rope now.
மேலே ஏற ஜம்ப் பண்ணுவோம். கழுத்து மேலே தவிர கோடி அவன் ஆயிரணும் பாடி.
From the top. Good Lord, taking flight. Taken out from high above. You got to be some special kind of crazy to do that.
நம்ம இது வரைக்கும் வெப்பன் சத்து அடிக்கலை, இப்போ எடுத்துட வேண்டியது தான்.
Perhaps looking for some kind of equalizer here.
I don't care what they say.
undertaker வாடா செல்லம் உள்ள.
Nothing good ever comes from getting the tables.
இந்தரா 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 ஆடா வாடா வாடா. என்னடா அங்கிட்டு போகிற? ஏய், அவன் பக்கக்கே இருந்து தூக்கிட்டு வரான் பார்த்தீங்களா? என்ன இவன் பிள்ளையார் கோயிலில் சுற்றுறதுல இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான். அடே ஏதோ ஒரு பக்கம் வாடா உள்ள. அடச்சை, என்னம்மா கொழுப்பு இவனுக்கு.
A sick thud from that table.
Can Undertaker withstand this onslaught?
Rhodes is unloading offense here.
எந்தரா கலட்ட பயல.
Reversal by The Undertaker.
ஆடங்கொய்யால. டேய் black பண்ணுறாங்க.
Undertaker reversing the momentum on him.
ஐயோ தெரிஞ்சு போச்சு அவனுக்கு உடைக்க போறோன்னு.
Undertaker could be turning his fortunes around.
காண்டாயிட்டாங்க. 1 2 3 4 5.
DDT.
அந்த டேபிளை உடைக்காம விட போட்டது இல்லடி மாப்பிள்ள. போ மூளைக்கு.
Table behind him now, not where you want to be.
சோலி முடிஞ்சு.
Going through the table, maybe not.
ஏய் பிளாக் பண்ணிட்டாங்க. டேய் கிழட்டு போயிலே உன்னைய விட்றா.
Stops the kick.
டேய் போ, நீ எத்தனை டைம் பிளாக் பண்ண நானும் பார்க்குறேன்டா.
Oh, man, I'm not liking the look of this.
டேய்
He finds a counter for Rhodes.
ஏய் இங்கே வாருங்க, வேற லெவல் பண்ணுறாங்க. டேய் உடைக்கவே விட மாட்றாங்க.
Both athletes showing that they have each other's number.
நானும் விட போகிறது இல்லடா, உன்னை உடச்சே தீருவேன் நான். ஓ
Table behind him now, not where you want to be.
Oh!
இப்போ என்னடா பண்ணுவ கிழட்டு பயலு?
A hellacious maneuver trying to get through the table.
இதைத்தானே தூக்கிட்டு வந்த, இதே எங்கே போட்டிருக்க?
Just goes to show you the amount of animosity that is flooded this matchup.
இந்தா வச்சுக்க. என்னடா நீ ஒரு கேட்ச் கூட பிடிக்க தெரில.
Russian leg sweep.
Super star move வர்றதுக்குள்ளேயும் இவனை புதைச்சிருவான் போல இருக்கிறான் இங்கேயே. இந்தா பெடிகிரி வாங்கிக்க, உன் கூட்டாளியை ஓடத.
Looking for the double underhook. Here it comes.
Pedigree by Rhodes.
ஹோ, நம்ம ரொம்ப நேரமாக எதிர்பார்த்து இருந்த சூப்பர் ஸ்டார் மூவ் கிடச்சிருச்சே.
Undertaker's lost all power. The dead man is looking beatable.
செத்தான் Sivanandi. கோடியோட special finish move.
Cody Rhodes hooks his opponent.
1
There's one Cross Rhodes, Byron.
No, he's not done. He could make it a second.
2
Are we going to get the trifecta, Michael?
3.
With the third Crossroads.
There is no coming back from that.
அவ்வளோதாங்க. ஒரு வழியாக ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் 3 பேருமே முடிச்சு விட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Here are your winners.
WWE பார்க்குறவங்களும் வீடியோ கேம்ஸ் பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.
Roman.
அடுத்தடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனல் பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
And that was certainly no easy task surviving against the rest of their competition in this match.
நம்ம சேனலில் இன்னும் ஆல்ரெடி கேம்ஸில் upload பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Against all of the odds, it's honestly a miracle.
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க.
I'm not so sure about a miracle, but definitely a big win here in this elimination match.
உங்களோட லைக் சப்ஸ்கிரைப் எங்களுக்கு ரொம்பவுமே என்கரேஜாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye guys.